Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany பிரீமனில் வாழ்ந்து வந்த ஈழத்தின் புகழ்பெற்ற வில்லிசை கலைஞர் யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடி ராஜன் வில்லிசை குழுவின் இயக்குநரான ராசு என்று அழைக்கப்பட்டு வந்த ராசு தம்பையா அவர்கள் காலமானார் என்ற செய்தி உங்களுக்கு தெரிந்தது. அவருடைய இறுதிப் பயணம் நவம்பர் மாதம் 28ஆம் திகதி வெள்ளிக்கிழமை அன்று பிரேமன் புறநகரில் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதிப் பயணத்தில் கலந்து கொண்டார்கள்.
2011ஆம் ஆண்டு அவரிடமிருந்து வில்லுப்பாட்டு கற்றேன். தன் வில்லினையே தந்து அழகு பார்த்தார். அந்த வில்லின் ஒளி, அவரின் பெருமையான பார்வை, இவையெல்லாம் இன்று என் நினைவில் ஒரு அழகான பகுதியாக நிற்கின்றது. அவர் வில்லிசை சொல்லிக் கொடுத்த முதல் பெண் நான் என்பதில் பெருமை கொள்கின்றேன். இது எனக்கு மோகன் அண்ணா சொல்லித்தான் எனக்கு தெரியும். என்னிடம் அவரை பற்றிய நினைவுகள் சிறியவை, ஆனால் ஒவ்வொன்றும் என் இதயத்தில் ஒரு ஆழமான எதிரொலி. எனது கலை வாழ்வில் ஒவ்வொரு தருணத்திலும் அவரது ஆளுமையை என்னுள் உணர்கிறேன். வில்லிசை வேந்தன் நாச்சிமார் கோவில் ராஜன் மாமா இன்று எம்மிடம் இல்லை. ஆனால் அவரால் விதைக்கப்பட்ட விதைகள் நம்முள் வேறு ஒன்றி நிற்கின்றன. நன்றி ராஜன் மாமா. நீங்கள் எமக்கு காட்டிய பாதையில் எங்கள் கலை பயணம் தொடரும் என்று உங்கள் முன் உறுதி கொள்கின்றேன். உங்கள் ஆன்மா அமைதியில் இளைப்பாற இறைவனை வேண்டுகின்றேன். சமர்ப்பணம் ஆ சமர்ப்பணம் ஆ சமர்ப்பணம். வரையில ராஜன் மாமா வந்து இது நான் எழுதிக்கையே எனக்கு அவரை பற்றி நிறைய சொல்லலாம். எல்லாத்தையும் முக்கியமான விஷயம் சொல்லணும் மட்டும் நான் எழுதி கொண்டு வந்தேன். நான் என்னுடைய அம்மம்மாவும் இந்த வருடம் தான் இறந்தவா. என்னுடைய அம்மம்மாவை எனக்கு 10 வயசாக தெரியும். ராஜன் மாமாவை நான் சின்ன குழந்தையிலிருந்து எனக்கு தெரியும். என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன அடைந்தாலும் எங்கே போனாலும் ஒரு அத்திவாரம் போட்டதுல ராஜன் மாமாவும் ஒரு ஆள். அவருடைய இழப்பு வந்து என்னுடைய சின்ன வயசு நினைவையும் ஏதோ பிச்சு கொண்டு போகிற மாதிரி கனமாக இருக்குது. என்றாலும் எனக்கு தெரியும் அவர் எங்களுக்கு கற்றுத்தந்தது அந்த கலை, ஆர்வம், ஆளுமை எல்லாமே எங்களுக்குள்ளே இருக்கும். தொடர்ந்து நாங்கள் அதை செய்வோம். பிரேமன் மட்டுமில்லை, உலகம் பூரா அவருடைய சார்பில் தமிழை வளர்ப்போம்.
சந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமாம், வில்லினில் பாட ஆமாம், முன்னே வந்தாருமை Tamil தாயே.
சந்தத்தோடு வானை தாளம் சித்தோடு கை சுருதியோடு, சந்தத்தோடு வானை தாளம் சித்தோடு கை சுருதியோடு,
சித்தோடு கை சுருதியோடு, சித்தோடு கை சுருதியோடு,
சித்தியன் ஒளிதனில் வில்லினிலே நான் பாட,
சித்தியின் ஒளிதனில் வில்லினிலே நான் பாட,
சித்தியன் ஒளிதனில் வில்லினிலே நான் பாட,
வில்லினிலே நான் பாட,
பந்தனுக்கு துணை இருப்பாள், பந்தனுக்கு துணை இருப்பாள் என்ற நன்மை தமிழரசி பாதம் போற்றி,
அழகு தமிழரசி பாதம் போற்றி,
கன்னி தமிழரசி பாதம் போற்றி.
Germany நாட்டில் இராணுவத்திற்கு ஆட்சேர்ப்பு நடைபெற இருக்கின்றது. இராணுவத்தினுடைய தொகையை அதிகரிக்கும் நோக்கில் ஜெர்மனிய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற நடவடிக்கைகளுக்கு பல சலுகைகள் வழங்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் இராணுவ வீரர்களாக சேர்வது குறைந்து வருகின்ற காரணத்தினால் இவ்வாறு இராணுவத்தில் வீரர்களை சேர்ப்பதற்கு அரசாங்கமானது சில புதிய ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 2028ஆம் ஆண்டுக்கு பிறந்த இவ்வகையானவர்கள் இந்த ஜெர்மன் இராணுவத்தில் சேர்வதற்காக அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற மாதாந்த ஊதியம் கூடுதலாக வழங்கப்படும் என்றும், இதே வேளையில் இவ்வாறு இந்த ஜெர்மன் இராணுவத்தில் இராணுவ வீரராக சேர்த்துக் கொண்டவர்களுக்கு வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக 3400 யூரோக்களிலிருந்து 5000 யூரோக்களை வழங்க உள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் இது சம்பந்தமான சட்டமானது வெகு விரைவில் ஜெர்மன் பாராளுமன்றத்தில் இயற்றப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மனியுடைய பல அரசியல் கட்சிகள் இந்த இராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கைகளை அதிகரிப்பதற்காக பல புதுவையான ஆலோசனைகளை அரசாங்கத்திற்கு வழங்கி வருவதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டின் பாலர் பாடசாலை ஒன்றின் ஆசிரியை சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகம் சம்பந்தமாக போலீசாரால் கைது செய்யப்பட்டு தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
கடந்த வெள்ளிக்கிழமை அன்று கெல்சென்கிர்சன் என்று சொல்லப்படுகின்ற நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள ஒரு நகரத்தில் பாலர் பாடசாலை ஒன்றில் கடமையாற்றுகின்ற 32 வயதுடைய பாலர் பாடசாலை ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த 32 வயதுடைய ஆசிரியரானவர் சிறுவர் சிறுமிகளை வைத்து பாலியல் சம்பந்தப்பட்ட படங்களை தயாரித்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டதாகவும், இவர் கெல்சென்கிர்சன் நகரத்தில் உள்ள அரசாங்கத்துக்கு சொந்தமான பாடசாலை ஒன்றில் ஆசிரியையாக கடமையாற்றி வருவதாகவும், இதே வேளையில் இவரால் எடுக்கப்பட்ட படங்கள் இந்த பாடசாலையில் உள்ள மாணவர்களை வைத்து எடுக்கவில்லை என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் போலீசார் வேறு ஒரு விடயம் சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்ட பொழுது இந்த குற்றவாளி மீது அவர்களுடைய கண் திரும்பியதாக தெரிய வந்திருக்கின்றது. தற்பொழுது இந்த கைது செய்யப்பட்ட பெண்ணானவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை போலீசார் வழங்கவில்லை என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany யில் ஆண்டுதோறும் நடைபெறும் வணக்கம் ஐரோப்பா 2026 உங்கள் அபிமான பாடகர்கள்
என் காற்றில் சுவாசமில்லை, அன்பே உந்தன் அன்பில் ஆடிப் போகின்றேன். தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்த படிக்கும்.
இசை கலைஞர்கள்
இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார என்னையவர் இளவேனில் நாடில் உதிர்ந்தார்.
ஜனவரி 1ஆம் தேதி Germany ஒபர்ஹவுசனில் வணக்கம் ஐரோப்பா வருகை தர யாவரும் இப்பொழுதே தயாராகுங்கள்.
கௌரி டூவர்ஸ் எதிர்வரும் ஜனவரி 25ஆம் தேதி முதல் பிப்ரவரி 9ஆம் தேதி வரை 15 நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட 2495 பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் gowritours.com.
சமூக வலைத்தளங்களை 13 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் உபயோகிக்க முடியாது என்ற சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது.
ஐரோப்பிய ஒன்றியமானது சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களான டிக்டாக், ஸ்னாப்சாட் மற்றும் யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்களை 13 வயதுக்கு உட்பட்டவர்கள் பாவிப்பதற்கு தடையொன்றை கொண்டு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இது சம்பந்தமான ஆலோசனைகளை ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆணைக்குழுவிற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சமர்ப்பிக்குமாறு வேண்டுகோள் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் இந்த ஆணைக்குழுவானது இது சம்பந்தமான விடயங்களை ஆய்வு செய்த பிற்பாடு ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான சட்டம் ஒன்று தாக்கல் செய்யப்படும் என்றும் பின்னர் வாக்கெடுப்புக்கு விடப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. ஏற்கனவே ஆஸ்திரேலியாவில் இவ்வகையாக சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களை பாவிப்பதற்கு பாராளுமன்றத்தில் எதிரான முறையில் சட்டம் ஒன்று இயற்றப்பட்டுள்ளது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களாக சமூக வலைத்தளங்களினால் பல சிறுவர்களுடைய எதிர்கால வாழ்வு அழிந்து போவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் தற்பொழுது ஐரோப்பிய ஒன்றியமானது இவ்வகையான ஒரு நிலைப்பாடை ஒன்றை எடுக்கக்கூடிய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டின் தற்போதைய அரசாங்கம் எந்த நேரத்திலும் கவிழக்கூடிய நிலை காணப்படுவதாக புள்ளி விவரம் வெளியாகி இருக்கின்றது. இது பற்றிய விவரங்களை இப்பொழுது வழங்குகின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany யில் தற்போதைய கூட்டு அரசாங்கமானது 2029 வரை ஆட்சியில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவாக உள்ளதாக சில கருத்து கணிப்புகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த கருத்து கணிப்பு சம்பந்தமாக தற்போது ஆளும் கூட்டு கட்சியில் அங்கம் வகிக்கின்ற CDU, SPD மற்றும் எதிர்க்கட்சிகளிடம் உள்ள அவர்களது உறுப்பினர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டதாகவும், இதே வேளையில் 29% மேற்பட்டவர்கள் இந்த ஆட்சியானது தொடர்ந்து நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு குறைவாக உள்ளதாக தெரிவித்ததாக கூறப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் பிரதான கட்சியான CDU கட்சியினுடைய அங்கத்தவர்களில் 59% இந்த ஆட்சியானது நிலைத்திருக்கும் என்று கருத்து தெரிவித்ததாக இந்த புள்ளிவிவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் SPD என்று சொல்லப்படுகின்ற மற்றும் ஒரு பங்காளி கட்சியில் 43% இந்த ஆட்சியானது தொடர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக கூறியதாக இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் தீவிர வலதுசாரி கட்சியான AFD கட்சியைச் சேர்ந்தவர்களில் 78% அங்கத்தவர்கள் இந்த ஆட்சியானது தொடர்ந்து 2029 வரையும் ஆட்சியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு குறைவாக உள்ளதாக அவர்கள் தங்களது கருத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்திகளில் கூறப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise. உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund. இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் திட்வா புயல் என்று சொல்லப்படுகின்றது சூறாவளியானது ஏற்பட்ட காரணத்தினால் பாரிய அளவில் மழை பொழிந்த காரணத்தினால் பலர் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த புயலினால் 90 பேர் இலங்கையில் இறந்ததாகவும் 100க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக கண்டி, பதுளை மற்றும் அம்பாறை போன்ற மாவட்டங்களில் 90 பேர் இறந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. கண்டி மாவட்டத்தில் மட்டும் 50 பேர் இவ்வாறு இறந்ததாகவும், இலங்கையின் களனி கங்கையானது நிரம்பி நீர் பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தால் அதுக்கும் களனி கங்கை அண்டிய பிரதேசமான கம்பகா போன்ற மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களை அந்த இடத்தை விட்டு வெளியேறுமாறு இலங்கை அரசாங்கமானது மக்களுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. உக்ரைன் நாட்டு அதிபர் செலன்ஸ்கி மற்றும் அவருடன் சேர்ந்து இயங்குகின்ற சகாக்கள் ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக தற்பொழுது பாரிய குற்றச்சாட்டுகள் எழும்பியிருக்கின்றன. குறிப்பாக ஜனாதிபதியினுடைய அலுவலகத்தினுடைய முக்கிய பொறுப்பாளராக கடமையாற்றிய அன்ரிச் ஜிமாக் என்று சொல்லப்படுகின்ற நபரானவர் நேற்றைய தினம் தனது பதவியிலிருந்து ராஜினாமா செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது உக்ரைனானது ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கு அமெரிக்காவுடன் மேற்கொண்ட முதல் பேச்சுவார்த்தையின் பொழுது உக்ரைன் நாட்டுடைய அரசு பிரதிநிதிகளை தலைமைத்துவத்தை எடுத்து இந்த பேச்சுவார்த்தை குழுவில் முக்கிய உறுப்பினராக இருந்த அன்ரிச் ஜாமாக் என்பவரை தற்பொழுது ராஜினாமா செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ஆயுத கொள்வனவின் பொழுது பல மில்லியன் யூரோக்கள் இவ்வாறு கையூட்டுகளாக பரிமாறப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இது எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுடா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.